நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை மாநாடு தாங்க. இந்த யானை கட்சி சார்பா பிரம்மாண்டமா நாளைக்கு மாநாடு நடத்த போறாங்க. அதோட வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சிகளை பாக்குறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம அப்படியே போலாம். இங்க பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான ஒரு காட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது கட்சியோட பொதுச் செயலாளர் என்ன பண்றாரு அப்படின்னா கட்சி நிர்வாகிகளோட நாளைக்கு மாநாடுல என்னென்னலாம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு கலந்துரையாடிக்கிட்டு இருக்காரு. அந்த சிறப்பு காட்சிகளை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுவும் முக்கியமா பொதுச் செயலாளர் வந்து அந்த ப்ளூ பிரிண்டை கேட்டு வாங்கியிருக்காரு. ப்ளூ பிரிண்டை பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த காட்சியும் நீங்க பாருங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்றது தான் நான் அப்படி பண்ணி காமிச்சேன். இதை யாரையாவது இப்படி மேப் இங்கே இருக்குன்னா யாராவது லூஸ் மாதிரி இப்படி கீழே பார்ப்பாங்களா?
சரி.
அறிவு வேணா மேலே தான் பார்ப்பாங்க, மேலே தானே வரைஞ்சிக்குது, கீழே போய் என்ன தேடிட்டு இருக்கிறீங்க? அந்த மாதிரி யாராவது சேட்டை செய்வாங்க. மாநாடுக்கு வந்தால் மேலே பா போகிறது கீழே வரணும், அந்த மாதிரி யாரும் செய்யக்கூடாது.
சரி
அதுக்கு தான் நான் செஞ்சு காமிச்சேன்,
சரி தலைவர்.
சரி தலைவரே, சரி தலைவரே.
புரியுதா? இப்போது என்ன பண்ணீங்க, மாநாடுக்கு வரவங்க முன்னாடி இருக்கிற இந்த ஏழு கேட்டு தான் அலௌடு, புரியுதா?
ஆ சரி தலைவரே.
சரி சரி தலைவர்.
பின்னாடி இருந்து வரக்கூடாது.
ஆ
ம்.
அதுக்காக பவுன்சரை தூக்கி பின்னாடி போடாம விட்டுறாதீங்கடா. மொத மாநாடுக்கு பின்னாடி கேட்ல இருந்து பேரிகார்டை உடச்சிட்டு வந்தானுங்க பாரு, ஒரு நூறு இரநூறு பேர், தடுக்கவே முடியல என்னால்.
சரி தலைவரே.
அதனால ஏழு தான் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு பாக்ஸில் பொண்களுக்கு தான்.
ம்.
ஏன்னா ஆமாம்
இந்த பாக்ஸ்.
ஆமா.
நெருக்கிடுவானுங்க.
சரி சரி தலைவர்.
சரி தலைவரே.
அப்புறம் குச்சின்னு வரக்கூடாது, பைக்கில் வரக்கூடாது, கத்தின்னு வரக்கூடாது, எதையும் உடைக்கக்கூடாது,
ஆ ஆ ஆ சரி தலைவரே.
ம்.
இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. ஆ அப்புறம் வந்து மெயினாக வந்து என்னன்னா இங்கே வந்து போட்டா வீடியோ எடுக்காதீங்க.
சரி தலைவரே. தலைவரே இது என்ன தலைவரே இது?
ம்
நம்ம வரதே அதுக்காக தான். நானும் பத்து பாட்டு ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் தலைவரே. அப்புறம் எப்படி நான் எடுக்காம இருப்பேன்?
அப்படியா?
அது மட்டும் ஏதாவது கொஞ்சம்.
அப்போ எனக்கு நான் நடக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு ரீல் போடணும்.
கண்டிப்பா.
மாஸ் பிஜிஎம் போட்டு பண்ணிடலாம் தலைவரே.
அப்போது நம்ம மெம்பர்ஷிப் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ரீல்ஸ் எடுக்க அலௌடு.
ம்.
சரி தலைவரே.
ஆ
சரி தலைவர்.
போன தடவை தலைவர் துண்டை தூக்கி போட்ட ஸ்லோ மோஷன்ல போட்ட மாதிரி இந்த தடவை நீங்க வேற ஏதாவது தூக்கி போடுங்க.
அது அந்த மாதிரி. சரி, இதுதான் இதான் இதான் பண்ணிக்கோங்க. அண்ணா புரியுதா?
ம். சரி தலைவர்.
சரி தலைவரே.